நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் பண்ணைக்காடு பகுதியில் வனப்பகுதி நடுவே அமைந்துள்ள மயான காளியம்மன் கோவிலில் பிரபலமான தனியார் சேனலில் ஒளிபரப்பாகி வரும் நாடகத்திற்கு அனுமதியின்றி படப்பிடிப்பு காட்சிகள் நடத்த முயற்சி செய்ததற்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து வனத்துறை நடவடிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக படப்பிடிப்பானது அனுமதியின்றி நடைபெறுவதாக தொடர்ந்து புகார் எழுந்த வண்ணமாக உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானல் கீழ்மலை கிராமங்களாக தாண்டிக்குடி, பண்ணைக்காடு மலை கிராமங்கள் அமைந்துள்ளது. இந்த பண்ணைக்காடு மலை கிராமத்தில் பிரபலமான மயான காளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் பெரும்பள்ளம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட பண்ணைக்காடு வனச்சரகத்திற்கு உட்பட்ட அருங்கானல் காப்புக்காடு நடுவே அமைந்துள்ளது. இதனை அடுத்து மயான காளியம்மன் கோவிலில் பிரபலமான தனியார் சேனலில் விஜய் டிவி அன்போடு கண்மணி ஒளிபரப்பாகி வரும் நாடகத் தொடருக்கு இன்று அனுமதியில்லாமல் நாடக காட்சிகள் வனத்துறை அனுமதியின்றி நடத்த முயற்சித்ததாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் நாடக காட்சிகள் படப்பிடிப்பு நடைபெறுவதற்கு முன்பே நிறுத்தப்பட்டு மூன்று ராட்சத கேமராக்கள் பறிமுதல் செய்து வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து செந்தில், குரு, டேவிட், ராஜா உள்ளிட்ட மூவருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வீதம் மூன்று நபர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு உடனடியாக எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் வசூல் செய்து மீண்டும் கேமராக்கள் படக்குழுவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதனையடுத்து நாடக தொடரிற்கு காட்சிகள் படம் பிடிக்கப்படும் போது அதை தடுத்து நிறுத்திய சம்பவம் பண்ணைக்காடு கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வனப்பகுதியில் அனுமதி இல்லாமல் திரைப்பட பிடிப்பு நடந்தால் படப்பிடிப்பு குழுவினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.